அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
இந்த கஸ்டோடியல் டெத்து அப்படின்றது வந்து தமிழகத்துக்கு புதுசு கிடையாது. இது வந்து என்னன்னா காவல்துறையினுடைய கண்ணியம் இல்லாத போக்கு. அதாவது ஒருத்தரை வந்து குற்றவாளின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு விசாரணை என்பது சீராக செஞ்சு எவிடன்ஸை கலெக்ட் பண்ணி பண்ணணும். அது வந்து கொஞ்சம் கடினம். அதுக்கு பதிலாக அவனை போட்டு அடி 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 அடின்னு அடித்து ஒரு போலீஸ் ஸ்டேட்டாக இது இருக்கணும் அப்படின்றது ஒரு சில நேரத்தில் இங்கே இருக்கிற திராவிட கட்சிகள் விரும்புகிறாங்க.
ஓகே,
அதாவது நம்ம ஸ்காட்லாண்ட் யார்டு அது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பேசுவோம். ஒரு குற்றம் வந்து சின்னதுலேருந்து ஆரம்பிக்கும் போது அதை சரி செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தன் ஒரு கோழி திருடுறான், ஆடு திருடுறான், பெட்ரோல் திருடுறான், ஹெல்மெட் திருடுறான்னா அப்போல்லாம் மௌனமாக இருக்கிறது. அப்போ இவங்க வந்து கிரைம் ரேட்டை கம்மி பண்ணி காட்டுறது அப்படின்றது என்னன்னா, NCRB national crime ரெக்கார்ட்ஸில் அது வராமல் பண்ணால் போதும், இல்லை எஃப்ஐஆர் போடாமல் விட்டால் போதும், கிரைம் ரேட்டில் வராது.
கிரைமேட்டில் வராது.
அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, காவல்துறை என்பது ஒரு பந்தோபஸ்து. ஒரு சிஎம் போகும்போது பிஎம் போகும்போது ரோட்டில் நிற்கணும், அதுக்கப்புறம் அந்த உளவு பார்க்குற வேலையை பார்க்கணும். அப்போ இளைஞர்கள் கையில் இந்த போதை போயிடும்போது என்ன ஆகிடும்னா, எல்லாரும் வந்து இதெல்லாம் பயன்படுத்திட்டு தப்பு பண்ணுறது கிடையாது. பட் அதில் ஒரு 20-25% வந்துட்டு கூட்டு சேர்க்கையாக பயன்படுத்திட்டு குற்ற செயலில் செய்கிறாங்க.
இதை பயன்படுத்தக்க பண்றாங்க.
மேல்பாதி கோவில் என்ன எவ்வளோ ஓட்டு போகும்? ஓட்டு போட்டோமே, மேல் சாதியினர் ஓட்டு அந்த ஊரில் விழாது இல்லை.
ஆமா,
என்ன ஒரு தொகுதி தோற்று போயிடுவீங்களா? ஒரு சட்டமன்ற
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அதிகபட்சம் நீங்க சொல்றது
இல்லை. ஐயா திருமாவளவன் எவ்வளோ குரல் கொடுப்பாரு? ஒரு லெவலுக்கு மேலே அவரால் அதுக்கு மேலே எப்படி குரல் கொடுக்க முடியும்? கூட்டணியில் இருக்கார்ல. பணங்காசு நிறைய சேருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது ஒரு தலித் இருக்கார், பட்டியலினர் இருக்கார், இல்லை ஒரு பணக்காரர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஓரளவுக்கு பணம் சேர்ந்துச்சுன்னா ஓரளவுக்கு இந்த ஏற்றத்தாழ்வுகளை அது சரி செய்யும். இப்போ சென்னை போன்ற நகரத்துக்கு அவர் வராருன்னு வச்சுக்கோங்களேன், இங்கெல்லாம் அந்த பிரச்சனை இருக்கா? எனக்கு தெரிஞ்சு இல்லை.
இல்லை,
ஒரு ஆப்ஷன் இருக்குது. அப்போ பண ரீதியாக வேணுன்ற விஷயங்களையும் இவங்க பண்ணுறது இல்லை. பட்டியலின மக்களுக்கு படிப்பு கல்வி ஒரு பிரச்சனையாக இருக்குது. அது இல்லாததுனால தான் அவங்க இன்னமும் வந்து நான் செருப்பு போடாமல் துண்டு எடுத்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த படிப்பு கல்வியை கொடுக்கறதுக்கு கூட நம்ம போதிய வசதிகள் பண்ணி கொடுக்கணும். எதனா ஒரு ஆதி திராவிடர் பள்ளிக்கூடம் இல்லை ஒரு காலேஜ், அதை பெஸ்ட் கேம்பஸாக வைக்கிறது யார் வேலை?
அரசாங்கத்தோட வேலை தான்.
நீங்கள் போய் பாருங்கள், பாத்ரூம் பைப்பெல்லாம் உடஞ்சி போய் கேன்டீன்லாம் வந்து சரியாக இல்லாமல், கேன்டீன் சம்டைம்ஸ் இருக்காது.
கேன்டீனே இருக்காது இடத்துல.
கோயில் இந்த கோயிலில் நல்லா இருக்குப்பா, தமிழில் அர்ச்சனை பண்ணுறான்ப்பா, மரியாதையாக இருக்கான், தட்டில் காசு கேட்க மாட்டேன்றான், கையில் வந்து இப்படி போடுறதில்ல, சிடாரி இப்படி வைக்கிறதில்ல, இப்படி கொடுக்கறதில்ல, நல்லா வணக்கம் சொல்கிறான், கை கொடுக்குறான், கட்டி பிடிக்கிறான், நல்லா படிப்பா அம்பின்றான், பட்டையை வச்சு விட்றான், நாமத்தை போட்டு விட்றான்னு மக்கள் போவான். பண்ணியிருக்கலாம்ல. எது முன் உதாரணம், எது மாற்றம்? தூத்துக்குடியில் பார்த்தோம், 13 பேரை சுட்டு கொன்னாங்க. அதுவும் கொலை தான். சொந்த நாட்டு மக்களை காவல்துறையை வச்சு குபு குபுன்னு சுட்டியே யார் இருந்தாலும் வெளிநாட்டிலேருந்து முதலீடு பண்ணுறாரு. அவர் உனக்கு ஓட்டு போட போறாரு, உனக்கு உறவு முறை கிடையாது, உன் மொழியை அவர் பேசல, உன் இனம் அவர் கிடையாது.
அவரோட சொத்தை பாதுகாக்கிறதுக்கு தானே இங்கே இருக்கிற மக்களை சுட்டிங்க. ஒரு ஒரு நெற்களஞ்சியமாக மாற்றுவோம், நெல் அதிகமாக உற்பத்தியாக ஆகிற இடமா நான் அதை பண்ணனா வள்ளல் பெருமானுக்கு பண்ணுற சேவை. அவர் சொல்லிட்டு போனது ஒன்று, செய்யறது வேறு. ஒரு வாட்டி சிமெண்ட்டையும் ஸ்டீலையும் போட்டு நீங்கள் கட்டடம் கட்டிட்டீங்கன்னா அங்கே புல்லு முளைக்காத. அவர் ஆசைப்பட்டது கட்டடம் இல்லையே, அவர் ஆசைப்பட்டது நெல், நெல் முளைக்கணும்னு நினைச்சாரு. அப்போ எவ்வளவு மாற்று சிந்தனை.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று நமது பெரிதினும் பெரிது நிகழ்ச்சி இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு கோடீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அருண், நலமாக இருக்கிறேன்.
தமிழ்நாட்டு அரசியலை குறித்து சில விஷயங்களை உங்கள்கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். அரசியலுக்கு அப்பாற்பட்டு தமிழ்நாட்டில் ரீசனாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய சில சம்பவங்கள் ரொம்ப பிரமிக்க வைக்கிறது அல்லது கொஞ்சம் முகம் சுளிக்க வைக்கிறதுன்னு சொல்றாங்க. அது தென் மாவட்டங்களில் குறிப்பாக சில இடங்கள் நடைபெறக்கூடிய சாதிய ரீதியிலான படுகொலைகளாக இருக்கட்டும், அல்லது வந்து கஸ்டடியல் டெத்து, ஏப்ரல் மாதத்தில் ஒரு 12 நாளாக 4 டெத்து நடந்திருக்குன்னு பிபிசி செய்திகள்லாம் போட்டிருந்தாங்க. உங்களை போன்ற பல பத்திரிகையாளர்களும் அதை வந்து வெளியில வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. So police custodial torture and இந்த படுகொலைகள் சட்டம் ஒழுங்குக்கு ஒரு சீர்கேடாக இருக்குது அப்படி எதிர்கட்சிகளும் பேசிக்கிட்டு வராங்க. எப்படி பார்க்குறீங்க இதை? இதை வந்து பருந்து பார்வை எப்படி பார்க்கணும்?
அதாவதுங்க, இந்த கஸ்டோடியல் டெத்து அப்படின்றது வந்து தமிழகத்துக்கு புதுசு கிடையாது. அதே மாதிரி இன்றைக்கி ஊடகத்தில் ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஜெயிலில் வந்து ஒரு வருடத்திற்கு ஒரு 400லேருந்து 600 பேர் மொத்தமாக உடம்பு சரியில்லாமல் போகிறாங்க. அதில் வந்து பிரதானமாக ஒரு 60% வந்து போதிய மருத்துவ வசதி இல்லாமல் இறந்து போகிறாங்க அப்படின்ற மாதிரி.
ஆமாம்.
இது வந்து இது ஒரு செய்தி. இது வந்து ஓகே, இது சின்ன விஷயம், இது நம்ம அப்புறமா பார்ப்போம்.
ம் ம் ம்
முதல்ல வந்து நீங்கள் சொன்ன அந்த விஷயம், அந்த கொலை. இங்கே அடிப்படையில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொலைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 விதமாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று வந்து சாதி ரீதியான கொடுமைகள், கொலைகள் ஒன்று. இரண்டாவது வந்து ரியல் எஸ்டேட்டு கொலை. மூன்றாவது வந்து இந்த ஸ்கிராப்பு, வியாபார ரீதியாக ஸ்கிராப் இண்டஸ்ட்ரி அது. நாலாவது வந்து அரசியல் ரீதியான கொலை.
ஓகே,
அஞ்சாவது வந்து இந்த பெண் சம்பந்தமான இந்த பாலியல் சீண்டல், இல்லை வந்து ஒரு ஒரு கள்ள தொடர்பு, இது மாதிரி இருக்குது. இதில் இந்த கள்ள தொடர்பு, இந்த பெண்கள் சம்பந்தமான கொலையை வந்து தடுக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப கடினம். காரணம்னா இன்றைக்கி வந்து வலைய செல் இருக்கிறதுனால நிறைய வந்து ஒருத்தரோட வீட்டில் என்ன நடக்குது அந்த தகவல் தொடர்புன்றது அதிகமாக இருக்கிறதுனால தவறுகள் அதிகமாக நடக்கிற ஒரு சூழ்நிலையை நோக்கி சமுதாயம் போகிறது. ஸோ இப்போ இதை வந்து நீங்கள் கட்டுப்படுத்துறது கஷ்டம் ஒன்று.
போயிருச்சு.
இரண்டாவது வந்து இந்த மிச்ச 4 இருக்குது பாருங்கள், இந்த 4யுமே வந்து நீங்கள் கட்டுப்படுத்தலாம். இந்த அரசியல் ரீதியாக கொலைன்றது வந்து அது வந்து கொஞ்சம் ரேர், எப்பனாச்சும் தான் நடக்கும். இப்போ நம்ம சமீபத்தில் ஐயா காங்கிரஸோட ஜெயக்குமார் அவர்களை பார்த்தோம், இது கொஞ்சம் ரேரு.
காங்கிரஸோட தலைவர்
ஆனால் இதுவும் அடிக்கடி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது ஏன் நடக்குது அப்படின்னா, அரசியலினுடைய தன்மை வந்து வியாபாரம் லாபத்தை நோக்கி போகுது. யார் பதவியில் இருக்கிறது, பதவி சுகத்தை யார், அப்போ பண ரீதியாக அரசியல் ஆனதுனால இந்த கொலை நடக்குது. இதுக்கப்புறமா வந்து நம்ம இந்த இந்த சொன்னேன் நான், இந்த லாக்அப் டெத்து கஸ்டடி, இது வந்து என்னென்னா காவல்துறையினுடைய கண்ணியம் இல்லாத போக்கு.
ரியல் எஸ்டேட், எஸ், ஆமாம்.
அதாவது ஒருத்தரை வந்து குற்றவாளின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு விசாரணை என்பது சீராக செஞ்சு எவிடன்ஸை கலெக்ட் பண்ணி பண்ணணும். அது வந்து கொஞ்சம் கடினம். அதுக்கு பதிலாக அவனை போட்டு அடி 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 அடின்னு அடித்து அவன் வாயிலேயே எதனா வாங்கி அவங்ககிட்டருந்தே ஒரு தரவுகளை வாங்கி அவன் மூலியமாகவே ஒருத்தனை போய் பிடிச்சி அவனையும் அடி அடின்னு அடித்து இவங்ககிட்டயும் வாக்குமூலம் வாங்கி அவங்ககிட்டயும் வாக்குமூலம் வாங்கி அவன் இன்னொருத்தனை பேரை சொல்லுவான், அவனையும் அடி அடின்னு அடித்து இந்த மாதிரி அடி அடின்னு அடிக்கும்போது எவனா ஒருத்தன் பட்டுன்னு போயிடுவான். அதனால நடக்கிறது இது. ஏன்னா ஒரு போலீஸ் ஸ்டேட்டாக இது இருக்கணும் அப்படின்றது ஒரு சில நேரத்தில் இங்கே இருக்கிற திராவிட கட்சிகள் விரும்புகிறாங்க.
ஓகே
அதாவது நம்ம ஸ்காட்லாண்ட் யார்டு அது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பேசுவோம். ஒரு குற்றம் வந்து சின்னதுலேருந்து ஆரம்பிக்கும் போது அதை சரி செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தன் ஒரு கோழி திருடுறான், ஆடு திருடுறான், பெட்ரோல் திருடுறான், ஹெல்மெட் திருடுறான்னா அப்போல்லாம் மௌனமாக இருக்கிறது. அவன் வந்து அதுலேருந்து ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்து அப்புறமா வந்து ஒரு பெரிய திருடனாக ஆகிட்டதுக்கப்புறம் அப்புறமா போய் அவனை பிடிச்சி அடிக்கிறது. அப்போ சின்ன விஷயத்தில் அந்த ரிஃபார்ம்ஸ் கிடையாது. இது ஒரு பிரச்சனை. மூன்றாவது இந்த ரியல் எஸ்டேட்டு ஸ்கிராப்பு. இதுக்கு காரணமும் வந்து அந்த பெரிய லாபம். ஒரு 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 கிரவுண்டு இடம் நம்ம மடக்கி விற்றுட்டோன்னா அடிச்சிடலாம்.
ஓகே.
ஒரு 4 ஏக்கரா இடத்த வந்து நம்ம வந்து பேப்பரை வந்து ஃப்ராடு தனம் பண்ணி அதை பட்டாவை மாற்றி சிட்டாவை ஏதோ ஒன்று பண்ணி வேறு யாருன்னா கை மாற்றி விற்றுட்டு நம்ம ஃப்ராடு பண்ணிட்டோன்னா பணம் சம்பாரிச்சிடலாம். ஸ்கிராப்பு வேறு யாரும் எடுக்கக்கூடாது. அதாவது ஒரு சட்டமன்ற உறுப்பினரே போய் ஒரு கம்பெனியில் மிரட்டுற அளவுக்கு தன்மை. அதுக்கப்புறம் கவுன்சிலராக இருந்தார், ஊராட்சி தலைவராக இருந்தாருன்னா இவர் வந்து தொழில் போட்டியாக பண்ணாருன்னா அவரை தீர்த்து கட்டுற மாதிரி கவுன்சிலராக இருந்தாலும் வெட்டி கொள்வது, இதுவும் நடக்குது. இதெல்லாமே இந்த வியாபார ரீதியான பிரச்சனை.
ம் ம் ம்
இப்போ இது எல்லாம் அப்புறம் இந்த சாதி ரீதியான இந்த வன்கொடுமை சாதி ரீதியாக நடக்கக்கூடிய. இப்போ என்ன பிரச்சனைனா இதற்கு வந்து ஒரு தொலைநோக்கு பார்வை இந்த 3 வருடங்களாயும் திமுக போடலை, கடந்த 5 ஆண்டுகளில் அதிமுக போடலை. அப்போ இவங்க வந்து கிரைம் ரேட்டை கம்மி பண்ணி காட்டுறது அப்படின்றது என்னன்னா NCRB national crime ரெக்கார்ட்ஸில் அது வராமல் பண்ணால் போதும், இல்லை எஃப்ஐஆர் போடாமல் விட்டால் போதும், கிரைம் ரேட்டில் வராது.
கிரைமேட்டில் வராது.
இங்கே கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து அரை கிலோமீட்டர் தள்ளி ஒரு பொலேராக்காரை திருடின்னு போயிட்டாங்க. திருடின்னு போய் ஒரு 3 மாதம் ஆச்சு. அதுக்கப்புறமா விசாரித்தா அதுக்கப்புறம் ஒரு டவேராக்காரை திருடி இருக்கிறான், அதுக்கப்புறம் இன்னொரு காரை திருடி இருக்கான் இந்த 4 மாதத்தில். இவன் இங்கே பொலேரா காரை திருடும் போதே அதற்கு ஒரு ஸ்பெஷல் டீம் போட்டு விசாரணை பண்ணியிருந்தா அடுத்த 2 காரை திருடி இருக்க முடியாது. இதில் என்ன ஆகும்னா இப்போ வெறும் கார் திருட்டோட போச்சு.
ம்.
திருடுன்னு தப்பிச்சு போகும்போது எவனா குறுக்கில் வந்தான் அவனை வச்சு சாவடிச்சுட்டு போயிடுவான். இப்படி தான் கொலைகள் வந்து ஏறும். அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா காவல்துறை என்பது ஒரு பந்தோபஸ்து, ஒரு சிஎம் போகும்போது பிஎம் போகும்போது ரோட்டில் நிற்கணும், அதுக்கப்புறம் அந்த உளவு பார்க்குற வேலையை பார்க்கணும். இதை தாண்டி சமுதாயத்திற்கு அடுத்த தலைமுறைக்கு வேணுன்ற அந்த விஷயங்கள்ல காவல்துறை ஈடுபடுத்தணும் அப்படின்றது கிடையாது. அதிகபட்சம் என்ன பண்ணுறாங்க, லைனு தாண்டா ஃபைன் போடுறது, கேமராவில் அப்படியே பிடிச்சி ஃபைன் போடுறது, அதுக்கப்புறமா வந்து இந்த ஹெல்மெட்டு கேஸு, குடித்து ஓட்டுறவங்கள போய் நிறுத்துறது, இவ்வளோ தானே
இப்போவே போக்குவரத்துறைக்கும் காவல்துறைக்குமான மோதல் போக்குங்கிறது இப்போ அதிகமாகிட்டு இருக்கு.
மோதல் போக்கு. அப்போது இவங்களுக்கு வந்து என்னென்னா அந்த அந்த மேலே இருக்கிறவங்க வந்து ஒரு தமிழகத்தை வந்து அடுத்த ஒரு 10 வருஷத்தில் வந்து ஒரு நார்வே மாதிரி ஆக்கணும், ஒரு ஸ்வீடன் மாதிரி ஆக்கணும், ஒரு ஃபின்லாண்டு மாதிரி ஆக்கணும், இல்லை ஒரு நெதர்லாண்ட்ஸ் மாதிரி ஆக்கணும். ஏன் இந்த நாடுகள்லாம் நான் சொல்கிறேன்னா, மக்கள் நன்கு பழகக்கூடியவர்கள், நேசிக்கக்கூடிய அந்த தன்மை அதிகம் படைத்தவர்கள். தமிழர்களுக்கும் அந்த பண்பாடுலாம் இருக்குது. பட் இங்கே என்ன பிரச்சனைனா, இவங்க நிறைய இடத்துல கேப் விடுறாங்க. ஒருத்தர் ஒரு கும்பலாக ஒரு 4 பசங்க நிற்கிறாங்க அப்படின்னா, ஏன் அந்த 4 பசங்க நிற்கிறாங்கன்னு இனி யாரும் போய் கேட்க முடியாது. கேட்டால் நான் நிற்பேன், நீ யார் கேட்கறதுக்குன்றான். அப்புறம் பார்த்தா அவன் கையில் ஏதோ ஒன்று வச்சுட்டு இருக்கிறான். அப்புறம் போதைப் பொருள் ஒரு பெரிய பிரச்சனை அதிகமான அளவில் உள்ளே வருது. இது வந்து கட்டுப்படுத்த வேண்டியது மத்திய அரசும் மாநில அரசும். அப்போ இளைஞர்கள் கையில் இந்த போதை போயிடும்போது என்ன ஆகிடும்னா, எல்லாரும் வந்து இதெல்லாம் பயன்படுத்திட்டு தப்பு பண்ணுறது கிடையாது. பட் அதில் ஒரு 20-25% வந்துட்டு கூட்டு சேர்க்கையாக பயன்படுத்திட்டு குற்ற செயலில் செய்கிறாங்க.
இதை பயன்படுத்தக்க பண்றாங்க.
இதுவும் இதெல்லாம் வந்து நீங்கள் சைக்காலஜி பேப்பர்ஸ்லாம் எடுத்து பார்த்தீங்க, இல்லை ஒரு சில கோர்ட் டாக்குமெண்ட்ஸ்லலாம் வந்து இந்த மாதிரிலாம் அஃபிடாவிட்லாம் வச்சுருக்கிறாங்க. இன்வெஸ்டிகேஷன்ஸில் இந்த மாதிரி குரூப்பாக சேர்ந்தெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ட்டு தான்.
புரியுது. ம் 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 ம்
சமீபத்தில் ஒரு செய்தி என்னென்னா, வழக்கமாக வந்து குடி போதையிலும் கஞ்சா போதையிலும் சேர்ந்து செய்கிறாங்கன்றாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த கஞ்சா பிரச்சனையாகிறதுனால கஞ்சா போதனை பற்றி சொல்கிறது கிடையாது.
ஓகே,
ஓகே, அப்போ அதை கடந்து போயிடுறாங்க. அதற்கு ஒருத்தர் மீம்ஸ் போட்டு எழுதியிருக்காரு, அப்போது அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட போதையால் இவர் போதையில் தவறு பண்ணார் சொல்லலாம். அதாவது சாராயத்தை சொல்றார், டாஸ்மாக சொல்றார், மதுபான கடை.
புரியுது. மதுபான கடை
அப்போது இதெல்லாம் வந்து தார்மீக அடிப்படையிலையும் தொலைநோக்கு பார்வையிலையும் சிந்தித்து அதற்கு ஒரு செயலாக்க வடிவம் கொண்டு வந்தால் மேபி அடுத்த ஒரு 10 வருடங்களோ 15 வருடங்களோ கழிச்சு நீங்கள் சொல்கிற இந்த குற்றங்கள்லாம் குறையும். இப்போ சாதி ரீதியான அந்த குற்றம் இருக்குது பார்த்தீங்களா?
அதுதான் கூர்மைப்படுத்துறாங்க சார். கூடுதலாக என்ன கேள்வி கேட்க விரும்புறேன்னா, சமூக நீதி கண்காணிப்பு குழு இங்கே ஒன்று போட்டாங்க இந்த ஆட்சி அமைந்த பிறகு. ஆனால் இப்போ வேங்கைவயல் விவகாரமாக இருக்கட்டும், இப்போ சேலம் தீவெட்டிப்பட்டியில் நடந்த விவகாரமாக இருக்கட்டும், மேல்பாதியில் கோயில் இழுத்து போட்டதாக இருக்கட்டுமே, இப்படி தொடர்ந்து தலித்துகள் மீதான தாக்குதல், அவங்கள வந்து காவல்துறை அடிக்கிறது, அவங்கள வந்து கைது பண்றது தான் ரொம்ப அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்கான்னு விசிகா கூட ஓப்பனாக வந்து பேசியிருந்தாங்க, வன்னியரசு கூட பேசியிருந்தாரு. அப்ப இது போன்ற விவகாரங்கள் கூட குறையல. அப்ப இது எப்படி தடுக்கிறதுங்கிற ஒரு பார்வை இருக்கணும் தானே அரசுக்கு.
அதாவதுங்க, அரசாங்கம் வந்து இந்த மாதிரி விஷயத்தில் வந்துட்டு இப்போது குறிப்பாக வேங்கை
இன்னுமே தீர்வு கிடைக்கலல்ல அதுக்கு.
வயல் தீர்வுக்கு அந்த இன்சிடென்ட் நடந்த உடனே என்ன நடந்திருக்கணும்னு நான் என்னோட புரிதல், அன்றைக்கே வந்து அந்த டேங்கை வந்து உடச்சி தூக்கி போட்டு புதுசாக ஒரு டேங்கை கட்டியிருக்கும், 4 பேர் பார்க்குற மாதிரி பார்த்துட்டு அங்கே ஒரு சிசிடிவி கேமராவை வச்சுருக்கோம். போட்ட ரோடியே போடுறதுக்கு எம்மா காசு செலவு பண்ணுறோம். இந்த நடுவில் சாலையில் பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் மீடியன் போட்டிருப்பாங்க, ஸ்டீலெலாம் வச்சுருப்பாங்க அப்படியே.
ஆமா
அதாவது சென்னை வந்தவொடனே சிங்கார சென்னையாக மிதக்குது, அதிமுக ஆட்சியில் எழில்மிகு சென்னையாக மிதக்குது. இப்போது அந்த இடத்துல ஒரு டேங்கை போட்டுட்டு அந்த டேங்க்குக்கு மேலே ஒரு சிசிடிவி கேமராவை போட்டுட்டு ரெக்கார்டு பண்ணியிருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் இன்னொரு வேங்கை வயலே நடக்காத இது உறுதி செய்யப்பட்டிருக்கு ரெண்டாவது, மக்களுக்கு வந்து அதை பற்றின அந்த ஒரு புரிதல் கிரிதல், ஓகே உடச்சி விட்டாலும் ஒன்றும் பண்ண முடியாது, இன்னொரு இடத்துல சாணியை கொண்டு போய் கரைச்சிருக்க மாட்டான்.
ஆமா,
ஒரு பண்ணாங்க.
பண்ணாங்க, அதையும் பண்ணாங்க.
இன்னொன்று, எல்லாருக்கும் தெரியாது இந்த மாதிரி கேமரா வச்சுருக்கிறது கொள்வது. என்ன பண்ணுவான் இன்னொருத்தன், அதை பார்த்து பொறி வச்சு பிடிக்கும். இதே வனத்துறையில் இதை பண்ணுவாங்க. ஒரு சிறுத்தையோ ஒரு இது புலியோ ஒரு மாட்டை கொன்னுச்சு சாப்பிட்டுச்சுன்னா அது பாதி சாப்பிட்டு போட்டு மிச்சத்தை வச்சுருக்கோம். அதில் போயிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த அந்த ஊரில் இருக்கிற ஆளுங்க வந்து விஷத்தை கலந்து விட்டு வந்துடுவாங்க.
ம்
அப்போ அந்த சிறுத்தையோ புலியோ திருப்பி வந்து அதை சாப்பிட்டு செத்து போயிடும். அப்போது வனத்துறை போய் விசாரிக்கும் போது இந்த கார்கஸை எடுத்து சாம்பிள் டெஸ்ட்டு பார்த்துட்டாங்கன்னா இது விஷம் கலந்துருக்கு, இந்த புலியை பார்த்துட்டாங்கன்னா தெரிஞ்சிடும். இந்த புலி இந்த மாடு யார் ஓனரு, மாடுக்கு சொந்தக்காரன் யாருன்னு பார்க்கும்போது அந்த புலிக்கு விஷம் வச்சது யாருன்னு தெரிஞ்சிடும். இது ரிவர்ஸில் விசாரிக்கிற தன்மை.
புரியுது புரியுது.
இதே மாதிரி அங்கே யாருக்கும் எதுவும் அதை பற்றியெல்லாம் பேசாமல் மூளையை செலவிட்டு அதை இடித்து உடச்சிட்டு யாருக்கும் தெரியாமல் ஒரு நைட் விஷன் கேமரா அந்த ஏரியாவில் யாருக்கும் தெரியாமல் நைட்டோட நைட்டாக வச்சு விட்டுதா கண்டிப்பாக அடுத்து வந்து இன்னொருத்தன் வந்து அதை பண்ணியிருப்பான். அவனை பிடிச்சி தூக்கி தூக்கி போட்டு சட்டத்துக்கு முன்னாடி நின்று பொல பொலன்னு பொழந்து சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தி என்னென்ன பண்ணமோ பண்ணியிருந்தா இதற்கெல்லாம் விடிவு காலம் வரும். அந்த மாதிரி ஒரு தொலைநோக்கு பார்வையில் அதை விட்டு அரசியல் பண்ண கமிட்டி போட்டிங்க. கமிட்டி போட்டு கமிட்டி என்ன பண்ணுச்சு? இப்படி ஒரு 4 வண்டி போவோம், அப்படி ஒரு 4 வண்டி போவோம், 4 பேரை கூப்பிட்டு A4 சீட்டில் எழுதுவாங்க, A4 சீட்டில் தான் கமிட்டி கொடுத்துருக்கோம். அந்த ரிப்போர்ட் எடுத்து பார்த்தா மாவட்ட செயலர் லோக்கலில் சொல்லுவார், இதை பண்ணால் சாதி ஓட்டு போயிடுன்னு. பண்ண முடியாதே. நான் சொன்னது சுலபம் இல்லை. ஒன்று. ரெண்டாவது, மேல் பாதி கோவில் என்ன எவ்வளோ ஓட்டு போவோம்? ஓட்டு போட்டோமே, மேல் சாதியினர் ஓட்டு அந்த ஊரில் விழாது இல்லை.
ஆமாம்,
என்ன ஒரு தொகுதி தோற்று போயிடுவீங்களா? ஒரு சட்டமன்ற
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அதிகபட்சம் நீங்கள் சொல்றது.
இல்லை ஒரு கவுன்சிலர் தோற்று போவீங்களா? 234ல் ஒரு தொகுதி போச்சு போ. எதிர்கட்சியாக வேணும்ல, எதிரில் உட்காந்து அரசியல் பண்ணுறதுக்கு ஆள் வேணும்ல. அந்த மாதிரி தன்மை வரும். அப்போ என்ன ஆகிடும்னா, எப்பா நீங்கள் சும்மா இல்லாமல் இப்படி தான் பக்கத்து ஊருக்காரன் சொல்லுவானே, அந்த ஊரை நிறுத்தி இப்போ பாதி நாள் 3 நாள் அவங்களுக்கு பட்டம் பரிவர்த்தனையாக, 3 நாள் நமக்கா, ஒரு நாள் கோயில் லீவாம்ப்பா, இங்கேயும் எதனா பண்ணி விட்டா அந்த மாதிரி பண்ணாதீங்க, சாமி தானே கும்பிட்டு போட்டோன்ட்டு அவங்க அமைதியாக போயிடுவாங்க. யார் மேல் சாதியினர் என்ன நினைப்பாங்கன்னா, பிரச்சனை பண்ணி அரசாங்கத்துக்கு போச்சுன்னா அரசாங்கம் அவங்களுக்கு சாதகமாக நடந்துடும், நம்ம இதெல்லாம் பண்ணாமல் கம்முன்னு அவங்க நம்மளை பார்த்தா வணக்கம் வைக்கிறாங்களா, வாங்க சாமி போங்க சாமி சொல்கிறாங்களா, அவங்க அந்த மூலையிலேருந்து அவங்க கும்பிட்டுக்கிட்டோம், இந்த மூலையிலேருந்து நான் கும்பிட்டுக்கிறேன்ற நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. செய்யலையே ஐயா திருமாவளவன் எவ்வளோ குரல் கொடுப்பாரு? ஒரு லெவலுக்கு மேலே அவரால் அதுக்கு மேலே எப்படி குரல் கொடுக்க முடியும்? கூட்டணியில் இருக்கார்ல, கூட்டணியா சுயமரியாதையா அப்படின்ற ரெண்டுத்துக்கும் நடுவில் மாட்டிக்கின்னு என்ன பண்ண முடியும்?
இப்போ பசுபதி பாண்டியனுடைய கூட இருந்தவர் ஒருத்தர் இப்போ கொலை பண்ணியிருக்கிறாங்க திருநெல்வேலி. குறிப்பாக திருநெல்வேலியை பற்றி ஆட்டு எடுக்கும்போது கடைசி 2 ஆண்டுகளில் ரொம்ப அதிகமான கொலை பதிவுகள் ஆயிருக்குதுன்னு சொல்கிறாங்க.
அதாவதுங்க நாட்டில் வந்துங்க பணங்காசு நிறைய சேருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது ஒரு தலித் இருக்கார், பட்டியலினர் இருக்கார், இல்லை ஒரு பணக்காரர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஓரளவுக்கு பணம் சேர்ந்துச்சுன்னா ஓரளவுக்கு இந்த ஏற்றத்தாழ்வுகளை அது சரி செய்யும். உதாரணத்துக்கு இப்போ அங்கே ஒருத்தர் ஒரு தலித்து இருக்கிறாரு, அவர் குடும்பத்தோடு வாழறாரு. ஆனால் அவருக்கு வந்து ஒரு ஒரு வெளிநாட்டு நிறுவனத்துலேயோ இல்லை வந்து ஒரு ஒரு இடத்துல வேலை செய்கிறாரு, நிறைய காசு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு லெவலுக்கு மேலே அவர் அவங்க ஊரை பார்ப்பார். என்னடா நான் பிறந்து வந்த ஊரில் இப்படி இருக்கீங்க இன்னும் மாறாமல், கற்கால மனிதர்கள் போல் நாகரிகமே இல்லாமல் பரிணாம வளர்ச்சியே இல்லாமல் நீங்களாம் இருக்கீங்க, உங்கள் கூடலாம் நான் வாழணுமான்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவார், நைட்டோட நைட்டாக கார்கோ பேக்கர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு, அவருக்கு தான் வசதி இருக்கே, அவரோட சொந்த காரில் ராஜா மாதிரி உட்காந்துக்கிட்டு போயிடுவார்.
ஆமாம், ஊரை விட்டு போ,
மனசுக்குள்ளே வலி இருக்கும், சொந்த ஊரை விட்டு வந்துட்டோமே, சொந்த ஊரில் எனக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்கலையேன்னு.
சொந்த ஊரை விட்டு போகிறோமேனு.
ஆனால் இப்போ Chennai போன்ற நகரத்துக்கு அவர் வராருன்னு வச்சுக்கோங்களேன், இங்கெல்லாம் அந்த பிரச்சனை இருக்கா? எனக்கு தெரிஞ்சு இல்லை.
இல்லை,
ஒரு ஆப்ஷன் இருக்குது. அப்போ பண ரீதியாக வேணுன்ற விஷயங்களையும் இவங்க பண்ணுறதில்ல. இவங்க எப்போ பார்த்தாலும் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பண்ணி கொடுத்தா ஓரளவுக்கு பாதிக்கு பாதி பிரச்சனை தீருன்றதான் நான் சொன்னேன், முழுசாக தீரும்னு நான் சொல்லலை.
உண்மை உண்மை உண்மை. ஓரளவுக்கு குறையும்.
அதே மாதிரி ஒரு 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 தலித் இருக்கிறாரு, அவர் ஒரு மில்லு ஓனராக ஆகிட்டா இருப்பாங்க. அவர் மில்லு ஓனரு, அவர் தலித்து மில்லு ஓனரு, அதனால் வந்து நாங்கள் போய் அவர் மில்லில் வேலை செய்ய மாட்டோம், அதனால் நாங்கள் அவரை எதிர்த்து போனோம்.
மில்லு ஓனர்
போய்க்க, முதலாளி, அவர் முதலாளி, முதலாளி ஸ்தானம், நீங்கள் தொழிலாளி, சம்பளம் கொடுக்க போகிறாரு.
அது கொழுப்பு.
அப்போ ஓரளவுக்கு அந்த ஏற்றத்தாழ்வு சரியாயிடும். அதுக்கப்புறமா இவங்க சும்மா இருக்க மாட்டாங்க நம்பாளுங்க. ஐயா நீங்கள் வந்து கோயில் வடவத்தை பிடிச்சி இழுங்க, உங்களுக்கு இந்த நீங்கள் தான் மில்லு ஓனர், இதெல்லாம் குத்தி விடுற வேலை பண்ணுறதுக்கு எல்லா ஊர்லேயும் இருப்பாங்க. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, குறைந்தபட்சம் படிப்பு, பட்டியலின மக்களுக்கு படிப்பு கல்வி ஒரு பிரச்சனையாக இருக்குது. அது இல்லாததுனால தான் அவங்க இன்னமும் வந்து நான் செருப்பு போடாமல் துண்டு எடுத்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த படிப்பு கல்வியை கொடுக்கறதுக்கு கூட நம்ம போதிய வசதிகள் பண்ணி கொடுக்கும். நான் என்ன நினைக்கிறேன்னா, கேட்குறேன்னா, ஆதி திராவிடர் பள்ளிக்கூடங்கள் இருக்குது, நீங்கள் எல்லா இடத்துலையும் இருக்குது, நீங்கள் அதெல்லாம் போய் பாருங்கள்.
ம்,
எதனா ஒரு ஆதி திராவிடர் பள்ளிக்கூடம் இல்லை ஒரு காலேஜ் ஒரு 5 ஸ்டார் ஃபெசிலிட்டியோடு இருக்கா? நான் என்ன கேட்குறேன்னா, தாழ்த்தப்பட்டவங்க இல்லாதப்பட்டவங்க அதை பெஸ்ட்டு கேம்பஸாக வைக்கிறது யார் வேலை?
அரசாங்கத்தோட வேலை தான்.
நீங்கள் போய் பாருங்கள், பாத்ரூம் பைப்பெல்லாம் உடஞ்சி போய் கேன்டீன்லாம் வந்து சரியாக இல்லாமல், கேன்டீன் சம்டைம்ஸ் இருக்காது.
கேன்டீனே இருக்காது அந்த இடத்துல.
ஒரு சில விஷயத்தில் எதில் செலவு பண்ணணும், எதை தூக்கி விடணும், அப்படிலாம் பண்ணி நீங்கள் அதை இது வந்து சரி. இப்போது ரெண்டு சமுதாயத்தினர் சண்டை போட்டுக்கிறாங்கன்னா அப்போ என்ன ஆகும்னா, இப்போ இந்த சமுதாயத்துலேருந்து இந்த சமுதாயத்தில் ஒரு பொண்ணை காதலிக்கிறான், திருமணம் பண்ணுறான், அதனால் பெற்றோர்கள் எதிர்ப்பு வரும்னா அதை அரசாங்கம் ஒன்றும் பெருசாக சரி செய்ய முடியாது. அதனால் வர பிரச்சனைகள் வந்து அந்த சமுதாயத்தில் இருக்கிற மக்கள் தான் சரி பண்ண முடியும்.
தனி மனித பிரச்சனை. எஸ்,
பட் நான் சொல்கிறது வந்து அரசாங்க ரீதியான முடிவுகள். அர்ச்சகரை அனைத்து அர்ச்சகரை ஆக்கலான்னு சொன்னீங்க, அர்ச்சகரை ஆயிட்டாங்க, அவங்கெல்லாம் போய் ஓதுற எழுதுகிற மாதிரி பிரச்சனை சரியாயிடுச்சா? இன்னமும் பத்திரிகை நண்பர்களை வாட்ஸ்அப்லேயும் இல்லை வேற ஒருத்தர்கிட்ட ஃபோனை வாங்கி ஃபோன் பண்ணி புலம்புறாங்க, எங்களை சேர்த்துக்க மாட்டேன்றாங்க,
நம்மளே போனா கூட தமிழ் அச்சகரா ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்க.
கூப்பிடுங்கன்னா கூப்பிடுங்கன்றாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, வெறும் கோர்ஸை நடத்தி கிளாஸை நடத்திட்டு சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டேன். அவரும் 4 வார்த்தையே மங்களம் கிங்களம்லாம் கற்றுக்கினாங்க, அதெல்லாம் போய் சொல்கிறாங்க. அவங்க சுக்லாம் பரதம் ஏதோ ஒன்று சொல்கிறான், பாதி புரியுது பாதி புரியல, இல்லை தமிழில் சொன்னாலும் எல்லாம் சொல்கிறாங்க, அதுவும் தூய தமிழ் இருக்குது, பாதி புரியுது பாதி புரியல.
தேவாரம் திருவாசகம் பாடுறான்.
கற்றுக் கொடுத்ததுனால பிரச்சனை போயிடுச்சா?
ஒத்த கோயில் ஓஹோன்னு கட்டிட்டு ஒரு 500 கோடியில் 1000 கோடியில் செலவுக்கெல்லாம் போட்டு வேலூரில் கட்டியிருக்கிறார் பார்த்தீங்களா தங்க கோயில்.
ஆமா ஆமா,
அந்த மாதிரி ஒரு கோயிலை கட்டிட்டு இங்கே வெறும் தமிழ் அர்ச்சனை தான் செய்யப்படும். இங்கே வர பூசாரிக்கு இது மாதிரி இந்த சாதியில் வந்த சனாதானம் தெரியும், நான் வந்து வடகலை தென்கலை, நான் யோக அஜுர்வத இன்னொன்று ரிக்கு எல்லா வேதமும் கரைச்சி குடித்தேன், அந்த சீன்லாம் கிடையாது. அரசாங்கத்தில் கோர்ஸ் அட்டன் பண்ணியா, சர்டிஃபிகேட் வாங்கினியா, உனக்கு இங்கே வேலை 50,000 ரூபா சம்பளம், இங்கே பண்ணிட்டு போ, அப்படியே மாற்றம் வரும். கோயில் இந்த கோயிலில் நல்லா இருக்குப்பா, தமிழில் அர்ச்சனை பண்ணுறான்ப்பா, மரியாதையாக இருக்கான், தட்டில் காசு கேட்க மாட்டேன்றான், கையில் வந்து இப்படி போடுறதில்ல, சிடாரியை இப்படி வைக்கிறதில்ல, இப்படி கொடுக்கறதில்ல, நல்லா வணக்கம் சொல்கிறான், கை கொடுக்குறான், கட்டி பிடிக்கிறான், நல்லா படிப்பா அம்பின்றான், பட்டையை வச்சு விட்றான், நாமத்தை போட்டு விட்றான்னு மக்கள் போவான். ஏன் வெளியில் நிற்கிறீங்க, வாங்க சாமிக்கு பூஜை பண்ணோமா, வந்து கர்ப்பகிரகத்தில் பண்ணுங்க, தமிழில் அர்ச்சகம் பண்ணலாம்ல. அகம வீதி கோயிலுக்கெல்லாம் தமிழக அரசு ஒரு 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 பெரிய தேவாலயம், ஒரு பெரிய கோயிலை நிறுவி ஒரு கிருஷ்ணன் கோயில் கட்டி பண்ணியிருக்கலாம்ல. எது முன் உதாரணம், எது மாற்றம்? இப்போ நம்ம மேல்மருவத்தூர் பார்க்குறோம், பங்காரு அடிகளார் மீது எனக்கு விமர்சனம் அதிகம் உண்டு. அந்த இடம் எப்படி வருது என்ன அதெல்லாம் வேற.
எஸ்,
ஒரு மாற்றத்தை அவர் உருவாக்குனாரா இல்லையா?
உண்மை. எல்லாரும் கற்பகரத்தில் பெண்கள் உட்பட.
பெண் எல்லாரும் கர்ப்பகிரகம் வரலாம், பெண்கள் உட்பட. இதுதான் மாற்றம். இந்த சிந்தனை யாருக்கு இருக்கணும்? அரசாங்கத்துக்கு இருக்கணும். இது மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணீங்கன்னா, நீங்கள் சொல்கிறீங்க பாருங்கள், இந்த சாதி ரீதியான பிரச்சனைகள் பாதி குறைக்க முடியலாம். ஆனால் இவங்க யாருமே இந்த மாதிரி தொலைநோக்கு பார்வை, ஒரு பிரச்சனை நடந்ததா உடனே அப்படி தேடுறது, 4 பேர் அரசாங்கத்துக்கு யார் நல்லா பதில் சொல்லுவாங்க, அரசாங்கத்தை யார் பார்க்குவாங்க, கூப்பிட்டு கமிட்டியை போடுறது, ஜிஓ போடுறது, அதற்கு ஆல்ரெடி வேலை பலு அதிகமாக இருக்குது, அதே 2 அதிகாரியாக அந்த கமிட்டியில் போடுறது, ஒரு 7 பேர் கமிட்டி. இப்போ இந்த எஸ்தர் டுஃப்ளோ இவங்களெல்லாம் வச்சு கமிட்டி போட்டாங்க ஃபினான்ஸு சரி பண்ணுறதுக்கு. என்ன தீர்வு? வழக்கமாக இருக்கிற பிளானிங் கமிஷனில் ஐயா நம்ம இவர் இருக்கிறாரு, ஜெயரஞ்சன் சார் இருக்கிறாரு.
ஜெயரஞ்சன் போனாரு.
ஜெயரஞ்சன் சாரே போதும், ஏன்னா லோக்கல் ஆள், பிரச்சனை தெரியும்.
ஆமா, அவருக்கு தெரியும், ஸ்டேட் எக்கனாமிக்ஸ் தெரியும்.
லோக்கல் ஆளுங்களை ஒரு சில விஷயத்தில் நம்பணும். கமிட்டி போட்டிங்க, என்ன ஆச்சு? எதனா இருந்தால் நான் அதை பற்றி பாசிட்டிவாக சொல்ல போகிறேன். என் சிற்றறிவுக்கு தெரிந்து இல்லை. அப்போது இவங்களோட பிரச்சனை என்னென்னா, தன்மை என்னென்னா, சரி இப்போ நான் இப்போ பேசுவது வந்து ஏதோ திமுக அரசுக்காக வேண்டி இல்லை, இது அதிமுக அரசுக்கும் இது பொருந்தும்.
உண்மை. ஏன்னா 10 ஆண்டுகள் அவங்க இருந்தாங்க.
அதிமுகவும் இதை, ஆமாம், அதிமுகவும் இதை சரி வர செய்யலை. அதிமுக இதை விட கேடுகட்டு போய் தூத்துக்குடியில் பார்த்தோம், 13 பேரை சுட்டு கொன்னாங்க. அதுவும் கொலை தான். சொந்த நாட்டு மக்களை காவல்துறையை வச்சு குபு குபுன்னு சுட்டியே அந்த ஊரில் போயிட்டு எப்படி ஓட்டு கேட்பீங்க? எந்த முகத்தை வச்சு ஓட்டு கேட்பீங்க? கேட்குறீங்க போயிட்டு. சாவு விழுந்ததுக்கு யார் காரணம்? ஆட்சியாளர் தான் காரணம். யார் இருந்தாலும் வெளிநாட்டிலேருந்து முதலீடு பண்ணுறாரு, அவர் உனக்கு ஓட்டு போட போறாரு, உனக்கு உறவு முறை கிடையாது, உன் மொழியை அவர் பேசல, உன் இனம் அவர் கிடையாது, அவரோட சொத்தை பாதுகாக்கிறதுக்கு தானே இங்கே இருக்கிற மக்களை சுட்டிங்க. இதெல்லாம் எங்கேருந்து வருது? இந்த கொலை கொள்ளையெல்லாம் வந்து இந்த தொலைநோக்கு பார்வையில் என்ன பண்ணணும்? ஆட்சியில் இருக்கவங்க இப்போ திருவண்ணாமலை செய்யாறில் பிரச்சனை, இடம் கையகப்படுத்துறது.
ஆமா, மேல்மா.
நான் என்ன சொல்கிறேன்னா, மக்கள் என்ன கேட்குறாங்களோ அதை செஞ்சு கொடுங்க. இன்னும் ஓப்பனாகவே பேசுகிறேன், அப்படி பண்ணுற சிஸ்டத்திலேயே டெண்டர் விடலாம், அதுலேயும் கான்ட்ராக்டர் வருவான். அது இப்போ புரியும்னு நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன்றது.
எஸ், புரியுது.
அதை வைத்து அரசியல் பண்ணிக்கோங்க.
லம்பாட்சின்னு போனோன்னு பார்க்குறீங்க. ஐயா வள்ளலார் விட்டு போனார் இடம். உங்கள் ஊடகத்தில் தான் அதை பற்றி பெருவழி பற்றி அதிகமாக பேசுகிறீங்க.
பெருவெளி
கல்ச்சுரல் சென்டர், அதாவது ஐயா வள்ளல், ஆமாம், வள்ளல் பெருமான் வந்து நம்ம எல்லாரை விட அவரோட அறிவு சிந்தனை, அவரோட அந்த மனசு என்பது பெரிய விஷயம்.
ஒட்டுமொத்த மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அங்க. எஸ்,
எல்லா உயிருக்கும் சோறு போடணும், உன்னதமான ஒரு உணர்வு, உன்னதமான கொள்கை, இன்புற்று வாழ்க, அவ்வளோதான்.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, அவ்வளவுதான்.
ரெண்டாவது விவசாயியா வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடின, அதில் சாப்பாடு பிரச்சனையாக இருக்குது, விவசாயி பிரச்சனையாக இருக்குது, இயற்கை பிரச்சனையாக இருக்குது.
எஸ்,
இந்த மாதிரி ஒருத்தர் வந்து அவருக்கு அன்றைக்கி தெரிஞ்சிருக்காதா அவர் சொத்தை என்ன பண்ணணும், இது எப்படி பண்ணணும், எப்படி பராமரிக்கணும்னு? அவர் ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காரு. இல்லை நாங்கள் அங்கே சிமெண்ட்டு வைப்போம், அங்கே கட்டடம் கட்டுவோம், ஸ்டீலு வைப்போம், கல்ச்சுரல் சென்டர் நடத்துவோம்னா என்ன சிறப்பு? அதே மாதிரி கபாலீஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான இடத்துல கல்ச்சுரல் சென்டர். நம்ம என்ன ரஷ்யா இல்லை அமெரிக்காவா கல்ச்சுரல் சென்டர்லாம் வச்சு சீமான்களும் சீமாட்டிகளும் வந்து இது பண்ணுறது? விவேகானந்தருக்கு ஒரு கல்ச்சுரல் சென்டர் இருக்குதுங்க, எங்கே? மெரினா பீச்சில். நீங்கள் போய் பாருங்கள், அங்கே எத்தனை பேர் வராங்க போகிறாங்கன்னு.
ஆமா.
இவர்கள் அதாவது அந்த அது இதில் வந்து ஒரு ஒரு பள்ளிக்கூடம் கட்டலாம், இல்லை அங்கே வந்து ஒரு ஒரு அம்மா உணவு ஒன்று கட்டலாம், வேறு ஏதோ ஒன்று பண்ணலாம். இல்லையா அந்த அந்த இடம் இருக்குல்ல, அங்கேயே விவசாய கல்லூரி இருக்குது, வேளாண் துறை இருக்குது. கூப்பிட்டு வள்ளல் பெருமான் இதை தான் ஆசைப்பட்டார், இந்த பெருவெளியில் சாமி கும்பிடணும்னு சொன்னார், மிச்ச நேரத்தில் விவசாயம் பண்ணணும்னு சொன்னார்.
ம்
விவசாயம் பண்ணுங்க, இந்த இடத்த அப்படியே வைக்காதீங்க. கூப்பிட்றா இஸ்ரேல்லேருந்து சயின்டிஸ்ட்டை, ட்ரிப் இரிகேஷன் அவன் தான் டாப்பு சயின்டிஸ்ட்டை வச்சு ஐயா சொன்னார் அன்னைக்கு, அதை வந்து நம்ம நவீனமயமாக மாற்றி காட்டுவோம். இந்த இடத்த வந்து ஒரு ஒரு நெற்களஞ்சியமாக மாற்றுவோம், நெல் அதிகமாக உற்பத்தியாக ஆகிற இடமா நான் அதை பண்ணேன்னா வள்ளல் பெருமானுக்கு பண்ணுற சேவை. அவர் சொல்லிட்டு போனது ஒன்று, செய்யறது வேறு. ஒரு வாட்டி சிமெண்ட்டையும் ஸ்டீலையும் போட்டு நீங்கள் கட்டடம் கட்டிட்டீங்கன்னா அங்கே புல்லு முளைக்காத. அவர் ஆசைப்பட்டது கட்டடம் இல்லையே, அவர் ஆசைப்பட்டது நெல், நெல் முளைக்கணும்னு நினைச்சாரு. நீங்கள் வந்து அங்கே கட்டடம் முளைக்கணும்னு ஆசைப்படுறீங்க. அப்போ எவ்வளவு மாற்று சிந்தனை. இப்போ கோர்ட்டு பண்ணியிருக்கு, அது கோர்ட்டு எவ்வளோ நாள் இது பண்ணும்? திடீர்னு எல்லா நீதியரசர்களுக்கும் ஒரே மாதிரி சிந்தனை இருக்காது, சிந்திக்க மாட்டாங்க.
சிந்திக்க மாட்டாங்க.
இல்லை அவங்க சட்டத்தை எப்படி இன்டர்பிரேட் பண்ணுறாங்க, அந்த நேரத்தில் வழக்கறிஞர்களோட வாதம் எப்படி இருக்கிறது, ஒருவேளை வேலை வாய்ப்பு வரும், இதனால் அரசாங்கத்துக்கு ஒரு சில திட்டம் இருக்குது, இளைஞர்களுக்கு வேலை தரும், அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொன்னா மேபி நீதியரசர்கள் ஓகே, இதில் என்ன பிரச்சனை, மேய்க்கால் புறம்போக்கா தண்டமாக தானே இருக்குது, மேய்க்கால் புறம்போக்கே தண்டம் கிடையாது, அதற்குமே வந்து ஒரு ஒரு கருத்து இருக்குது.
ம் ம் ம்
அந்த மாடு போய் மேய்க்கால் புறம்போக்கில் போய் மேய்ஞ்சாதான் அது ஈத்துக்கு வரும், செனையாகவும் பால் சுரக்கும், நல்லா பரிணாமம் நல்லா இருக்கும்.
அப்படி ஒரு இது இருக்கு. எஸ், உண்மை,
எதுவுமே இங்கே இயற்கையில் எதுவுமே வேஸ்ட்டு கிடையாது. இவங்களுக்கு தான் புரியுறது இல்லை. அது பார்க்கும்போது வேஸ்ட்டாக இருக்கே, அது ரியல் எஸ்டேட் இடம் பார்த்தா அப்படியே கண்ணை உறுத்துது, கட்டடம் கட்டிடணும், கட்டடம் கட்டிடணும், கட்டடம் கட்டிடணும். அப்போ இந்த பார்வைகள்லாம் மாறும். இது மாறினா தான் அது மக்கள் சார்ந்த அரசியலாக மாறும். இப்போ நீங்கள் சொன்ன விஷயங்கள் வந்து மக்கள் அரசியலில் இருந்து அவங்க தள்ளி போகிறாங்க, அதுதான் அங்கே பிரச்சனை.
புரியுது. நிச்சயமா தொலைநோக்கு பார்வையோடு அரசு அணுகணும் அப்படிங்கிற உங்களுடைய கோரிக்கை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான மற்றும் நியாயமானதும் கூட. எங்களுக்காக ஒரு வருகனையும் கருத்திலும் ஆழமாக அளித்த மிக்க மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி மகளே, மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.